இவ்வளவு சண்டைக்கு அப்புறமா மணிமேகலை அவங்க இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். குக்கு வித் கோமாளியில கலந்துக்கிட்ட மணிமேகலை அவங்க ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. அதாவது சுயமரியாதை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப முக்கியம், காசு பணம் கூட எனக்கு தேவை கிடையாது, நான் அந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்ச்சியை விட்டு வெளியே வந்துட்டாங்க. சொல்லப்போனா அங்க என்னோட வேலைக்கு இடையூறு பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்குது, நான் வந்து அதை பொறுத்துக்க முடியாது, என்னோட வேலையை என்னை யாரும் சரியா பார்க்க விட மாட்டேங்கிறாங்க, அதனால நாங்க நிகழ்ச்சியை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி மணிமேகலை அவங்க வந்து அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல இந்த விஷயத்தை பதிவிட்டிருந்தாங்க. இது தொடர்ந்து நிறைய பேருடைய ஆதரவு மணிமேகலை அவங்களுக்கு தாங்க கொடுத்தாங்க. சொல்லப்போனா பிரியங்கா அவங்கள பயங்கரமா எல்லாருமே திட்டிக்கிட்டு இருந்தாங்க. சொல்லப்போனா பிரியங்கா அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களெல்லாம் வச்சு கூட அவங்கள தேவையில்லாம நிறைய கருத்துக்கள் சொல்லி பயங்கரமா எல்லாருமே திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வகையில பிரியங்கா அவங்கள இவ்வளவு தூரம் நெகட்டிவான கருத்துக்கள் பதிவிட்டு எல்லாரும் திட்டும் போது கூட மணிமேகலை அவங்க அந்த இடத்துல திருப்பியும் எதுவும் பேச கிடையாது. பிரியங்கா அவங்களும் ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி யாரையும் எதுவுமே கேட்க கிடையாது. இதை அப்படியே அமைதியா விட்டுட்டாங்க. அந்த வகையில இப்ப bigg Boss Season 8 வந்து ஸ்டார்ட் பண்ண இருக்காங்க. முதல் முறையா கமல் சார் இல்லாத ஒரு சீசன் அப்படின்னு சொல்லலாம். கமல் சார் இந்த முறை bigg Boss நிகழ்ச்சியிலிருந்து விலகிட்டார், எல்லாருக்கும் தெரியும். விஜய் சேதுபதி அவர் தான் இந்த முறை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க இருக்காரு. சோ இதை பாக்குறதுக்காக ரசிகர்கள் ரொம்ப ஆவலோட இருக்காங்க. நிகழ்ச்சியை எப்படி கொண்டு போக போறாங்க, போட்டியாளர்கள் எல்லாம் யார் யார் இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. சொல்ல போனா நடிகர் ரஞ்சித் அவரெல்லாம் கூட கலந்துக்க இருக்கிறதா இப்போ ஒரு சில தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. அதே போல தயாரிப்பாளர் ரவீந்தர் அவரும் bigg Boss போக போறாரு அப்படிங்கிற நியூஸ்லாம் கிடைச்சது. இந்த நியூஸ்லாம் இப்ப வேகமா பரவிக்கிட்டு இருக்க நிலையில இப்ப குக்கு வித் கோமாளியில சண்டை போட்ட மணிமேகலை அவங்களுடைய பெயரும் அடிபட்டிருக்குங்க. அதாவது சேனல் தரப்பு வந்து மணிமேகலை அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க, bigg Boss வீட்டுக்குள்ள அவங்க வரணும்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. சொல்ல போனா செல்லம்மா சீரியல்ல இருந்து அர்ணவ் அவரோ அன்சிதா அவங்களோ யாரோ ஒருத்தர் கலந்துக்க இருக்கிறதா தகவல் வெளியாகி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அருண் பிரசாந்த் அவரும் நிகழ்ச்சியில கலந்துக்கிறதா தகவல் வெளியாகி இருந்துச்சு. அதே போல மணிமேகலை அவங்க கிட்டயும் பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தாங்க. அப்ப வந்து பேச்சுவார்த்தைகள் போயிட்டு தான் இருந்துச்சு, அவங்க நிகழ்ச்சியில கலந்துக்கிறதா இருந்தாங்க. அதுக்குள்ள இந்த நிகழ்ச்சியில இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துருச்சு, இந்த ஒரு பிரச்சனை வந்துருச்சு. ஸோ இதுல அவங்க ரொம்பவே கோபமாயிட்டாங்க. ஆனா மணிமேகலை bigg Boss போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை, என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி bigg Boss போனா அங்க இன்னுமே சண்டை அதிகமா இருக்கும் அப்படின்னு எல்லாம் கூட சொல்றாங்க. ஏன்னா வெளியே போறதுக்கு முன்னாடியே இவ்வளவு பெரிய பிரச்சனை, இதை கண்டிப்பா உள்ள பேசுவாங்களா என்ன ஏதுங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சேனல் தரப்பும் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. இப்போ பிரியங்கா அவங்களும் இது வரைக்குமே எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. ஸோ இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. bigg Boss வீட்டுக்குள்ள மணிமேகலை அவங்க போனா எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. இன்னும் யாரெல்லாம் போட்டியாளராக வந்தா நல்லா இருக்கும், இந்த சீசன் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய bigg Boss அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.